வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அது கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த தீர்வுகள், உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அதோடைய தீர்வுகள், அதோடைய விடைகள், அதோடைய சமாதானம் உங்ககிட்டே தான் இருக்கும், உங்கள் பக்கத்திலே தான் இருக்கும். சிலர் அது உங்ககிட்டே கூட இருக்கும், அது நீங்களாக கூட இருப்பீங்க. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தீர்வை நம்ம எளிதான வழியில் பெறணும் அப்படின்னா சில காரியங்கள் நம்ம பண்ணணும். அதை தான் நிறையா பேர் இந்த உலகத்தில் இந்த நாட்களில் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த தீர்வு, அந்த விடை, அந்த சமாதானம், அதாவது தீர்வுகள் உடனடியாக கிடைக்கும். நம்ம கூட இருக்க பிரச்சனைகள் வந்து உடனடியாக தீரும். அதுக்கு நம்ம சில விஷயங்கள் செய்யணும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கதை பிடிச்சிருக்கும், பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை கேட்டிருந்தாலும் கேளுங்க. இப்படி தான் ஒரு ஊரில் ஒரு வயதான மனிதர் இருந்தார். அந்த மனிதர் வந்து தன்னுடைய இறக்கும் தருவாயில் ஒரு உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த உயில் அவர் இறந்த அப்புறமா செயல்படுத்தப்படுது. அப்போ அவருடைய மகன், அப்புறம் அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரும் அதில் இருக்கிறாங்க. அந்த உயிலில் ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, 19 குதிரைகள் அவர்கிட்ட இருக்குது. அந்த 19 குதிரைகளை சரிசமமாக பங்கிடணும். மற்ற எல்லாத்தையும் அவங்க பங்கிட்டாங்க. இந்த குதிரைகளை பங்கிடுற விஷயத்தில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வந்துச்சு. யோசித்து பார்க்குறாங்க, அதுக்கு தீர்வு கிடைக்கல. சரி, எப்படி இதை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, யாருக்குமே ஐடியா கிடைக்கல. இப்படியே 2 வாரம் கடந்துருச்சு. சரி, என்னடா இது, இதிலே போட்டு நம்ம நேரத்தை கடத்திட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு தீர்மானம் பண்ணாங்க. பக்கத்து கிராமத்தில் ஒரு நபர் இருக்கார், புத்திசாலி ஞானி. அவரை போய் நம்ம பார்ப்போம், அவர் நமக்கு இதுக்கு சரியான தீர்வு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போய் அந்த பக்கத்து கிராமத்தில் உள்ள அந்த நபரை பார்த்தாங்க. பார்த்து அவங்ககிட்ட பிரச்சனையை சொன்னாங்க. அந்த நபருடைய பிரச்சனையை கேட்டுட்டு, சரி நான் உடனே வந்து உங்களுக்கு தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவர் கூட போனாங்க அந்த கிராமத்துக்கு. அந்த கிராமத்தில் அவர் போயிட்டு, இவரும் குதிரையில் போயிருந்தார். சரியா, அந்த குதிரையை கொண்டு அந்த 19 குதிரைகள் கூட நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டிட்டு சொன்னார், இப்போ உங்களுக்கு இதில் பாதியை பிரிக்கணும், அதாவது இதில் பாதி 10, அந்த 10 எடுத்து அவருடைய பையனுக்கு கொடுங்க. அடுத்ததாக அந்த உயிரில் எழுதியிருக்கப்படி நீங்கள் அதில் 4ல் 1 பங்கை அந்த ஆலயத்துக்கு நீங்கள் கொடுத்துருங்க, உங்கள் கிராமத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு. அதில் 5 குதிரை எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்ததாக அதில் எழுதியிருக்கிறபடியே 5 பங்கில் ஒரு பங்கை அவருடைய பிரியமான வேலைக்காரனுக்கு கொடுங்க. 5 பங்கில் ஒரு பங்கு 4, அந்த குதிரையை எடுத்து அந்த வேலைக்காரனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக ஒரே ஒரு குதிரை இருக்குது, அது அவருடைய குதிரை. அவர் சொன்னார், சரி இப்போ நான் என்னுடைய குதிரையை எடுத்துகிட்டு நான் கிளம்புறேன், உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்னடா இது, இவர் வந்தார், வந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஐயா, நீங்கள் வந்தீங்க, இவ்வளோ சீக்கிரமாக இதுக்குரிய சொல்யூஷனை சொல்லிட்டீங்களே, ஆனால் எங்களால் ஏன் முடியலை அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், பாருங்கள், நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை நீங்கள் எப்போவுமே மறக்கக்கூடாது, மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னாரு. சரி, என்ன அப்படி சொல்லுங்கள் அப்படின்னும்போது அவர் சொன்னார், உங்ககிட்டயும் நிறைய பணக்காரங்க இருக்கீங்க, எல்லார்ட்டையும் குதிரைகள் இருக்குது, ஆனால் யாருக்குமே விட்டு கொடுக்கணும், நம்முடைய பொருளை ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரல. நீங்கள் ஒருவேளை உங்கள்கிட்ட இருந்த ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை அப்போவே தீர்க்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதை விட்டு கொடுக்கல, அதனால் அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் அந்த கிராம மக்களுக்கு சொல்லிவிட்டு, நீங்கள் இதை என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அவர் அவங்ககிட்ட இருந்து விடை பெற்று கொண்டார். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய பேர் இருக்கிறோம். நிறைய நேரங்களில் நம்ம எந்தெந்த விஷயங்கள்லாம் ரொம்ப வெளியேற பெற்ற பொக்கிஷமாக நினைக்கிறோமோ, இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதை சில நம்ம வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அதை தீர்மானிக்க மாட்டேங்கிறோம். ஒருவேளை நம்ம அதை விட்டு கொடுக்க தீர்மானித்தா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். அது இல்லாமல் நமக்கு முடிவில் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதமும் பலனும் இருக்கும். இதுதான் வந்து ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அவன் அதை நித்திய ஜீவகாலமாய் காத்துக்கொள்வான். யோவான் 12ஆம் அதிகாரம் 24-25 வசனங்களில் ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான இருந்த தன்னுடைய குதிரையை விட்டு கொடுக்க நினைச்சாரு. அதனால் அந்த பிரச்சனை தீர்ந்தது, மற்றவருடைய பிரச்சனையும் தீர்ந்தது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம அந்த ஞானியோடைய மனப்பான்மையோட வாழ்கிறது மட்டும் இல்லை, நம்ம அதை வாழ்ந்து போதிக்கும் போது அநேகருடைய இருதயத்தில் சிந்தனைகளில் அது எப்போவுமே பதிஞ்சிருக்கும். இதை தான் நம்ம செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. இயேசு கிறிஸ்துவ வணங்குற நீங்களும் நானும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வசனத்தை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். யாக்கோபு 1:22 இவ்வாறு இந்த வசனம் சொல்லியிருக்கு, உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். நம்ம எப்போ இந்த திருவசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக இருக்கோமோ அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், நம்ம தெருவில் உள்ள பிரச்சனைகள் தீரும், நம்ம சபைகளுக்குள்ள உள்ள பிரச்சனை தீரும், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா நம்ம திருவசனத்தின்படி நடக்கிறவர்களாய் இருப்போம். அது எல்லா இடங்களையும் நல்ல காரியமாக இருக்கும். அதனால் நாமளும் சில காரியங்களை விட்டு கொடுப்போம், தியாகத்தோடு வாழ்வோம். அதன் மூலமாக பெரிய ஆசீர்வாதம், அதாவது நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நமக்கு அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறோம். அதனால் நாம் எல்லாம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் நம்ம சில விஷயங்கள் விட்டு கொடுக்கணும்னா கண்டிப்பாக விட்டு கொடுத்தே ஆகணும். அதன் மூலமாக நம்ம பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்ததாக ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.